வீடியோ வருது, ஆடியோ வருது, கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறாங்க, நாங்கள் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் நினச்சி யாரும் கலக்கமும் வேண்டாம், கலங்கவும் வேண்டாம், பயப்படவும் வேண்டாம். இத்தனை லட்சம் பேர் வந்து இந்த வேலையில் இருக்கிறாங்க, அவ்வளவு அதிகாரிகள் இருக்கிறாங்க, பெரிய பெரிய விவிஐபிகள் இருக்காங்க, விஐபிகள் இருக்கிறாங்க, இன்னும் முக்கியமான நிறைய ஆட்கள்லாம் இருக்கிறாங்க. இவங்களுக்கெல்லாம் தெரியாததாக அந்த வீடியோ போடுறவனுக்கும் ஆடியோ போடுறவனுக்கும் தெரிஞ்சிட போகுது. அது ஒரு நிழற்படம் மாதிரி, ஒரு வேடிக்கை மாதிரி, அவங்களுக்கு அது ஒரு ஜாலியாக இருக்கும் போல். அதனால் எதையாவது ஒன்று போட்டுட்ருப்பாங்க. அதை பற்றிலாம் நீங்கள் யோசிக்க வேணாம், கவலைப்பட வேணாம், எதை பற்றியும் நீங்கள் யோசிக்க வேணாம். அவ்வளோ அதிகாரிகள் இருக்கிறாங்க, அவ்வளோ பெரிய பெரிய முக்கியஸ்தர்கள் இருக்கிறாங்க இந்த வேலையில். அவங்களுக்கு தெரியாத அந்த வீடியோக்காரனுக்கு, வீடியோ போடுறவனுக்கு தெரிஞ்சிட போது அது அவங்களுக்கு ஒரு பொழப்பு. அதை செய்கிறதுனால அவங்களுக்கு அதில் ஒரு மனநோய் மாதிரி, அந்த மனநோயிலிருந்து கொஞ்சம் ரிலீவ் ஆன மாதிரி இருக்கும் அந்த வீடியோ போடுறவங்க, ஆடியோ போடுறவங்களுக்கு. அது அவங்களுக்கு ஒரு பொழப்பு. அதனால் இது உண்மை இல்லை அப்படின்னு இருந்துச்சுன்னா உள்ளக்க இவ்வளோ அதிகாரிகள், இவ்வளோ விவிஐபிகள், விஐபிகள், முக்கியஸ்தர்கள், அரசியலில் முக்கியமாக இருக்கக்கூடியவர்கள்லாம் உள்ளே இருக்க மாட்டாங்க. உண்மை அப்படின்னு தெரியறதுனால தான் அவங்களும் உள்ளே இருந்து வெயிட் பண்ணி காத்துட்ருந்து நல்லபடியாக வாங்கிக்கலாம், முடிச்சுக்கலாம் அப்படிங்கிற சூழலில் இருக்கிறாங்க. அதனால் இந்த வீடியோ வர்றது, ஆடியோ வர்றது, கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறது, கம்ப்ளைண்ட் கொடுக்குறது, அதெல்லாம் யார் என்ன சொன்னாலும் நீங்கள் வந்து பொருட்படுத்திக்கிற வேணாம். நல்ல முறையில் இருந்து இவ்வளோ காலம் காத்துட்டு இருந்துட்டீங்க, நல்ல முறையில் இருந்து எல்லாத்தையுமே வாங்கிக்கோங்க. யாரும் யார் பேச்சையும் கேட்டு கடைசி நேரத்தில் பாதிப்படைஞ்சிடாதீங்க. அவ்வளோதான் சொல்லுவோம். கடைசி கட்டமான வேலை எல்லாம் முடிஞ்சு உண்மைத்தன்மை என்ன அப்படிங்கிறத ஜூம் மீட்டிங்கில் எல்லாத்துக்குமே காட்டிட்டேன் தலைமை பயனாளிகளுக்கு. நேர்லையும் வந்து நிறையா பேர் பார்த்துட்டு போயிருக்கிறாங்க. ஸோ அதனால் அவங்களுக்கு அது எல்லாமே தெரியும். அவங்களுக்கு கீழே இருக்கக்கூடியவங்க யார் பேச்சையும் கேட்டு நீங்கள் வந்து உங்களுக்கான அந்த பயன் கிடைக்கக்கூடிய அந்த பயனை வந்து நீங்கள் வீணாக்கிறாதீங்க, இழந்துடாதீங்க. இன்றைக்கி கூப்பிட்றவங்க கூப்பிட்டு தேரை இழுத்து தெருவில் விட்டுட்டு போன மாதிரி விட்டுட்டு போயிடுவாங்க. அதனால் அந்த இதை இழந்துடாதீங்க. பின்னாடி போவீங்க, அவங்க அவங்க வாட்டில் அவங்க வேலையை பார்த்துட்டு போயிடுவாங்க. பின்னாடி போனவங்க தான் இழந்து போய் நிற்பீங்க. அதையும் தெளிவாக சொல்லிடுறேன்.
இரிடியம்ங்கிறதுல முதல் முதல் கேஸ் வழக்கு பதியப்பட்டது என்னுடைய வழக்கு தான். உங்களுக்கு தெரிஞ்ச யாராவது இருந்திருந்தால் இந்த நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. டிஎஸ்பி ஐயா வினோத் ஐயா நம்பர் நாங்கள் தர்றோம், அந்த நம்பரில் நீங்கள் தொடர்பு கொள்ளுங்க. ராணி நாச்சியார் பார்த்தீங்கல்ல, ரெண்டு நாளைக்கு முன்னாடி தூக்கிட்டாங்க போலீஸு. பணத்தை பேராசை பிடிச்சி பேயா அலையிறீங்கடா, பேயா அலையிறீங்க. இது வந்து சைக்கோ திருடர்கள் இவர்கள் எல்லாம். இந்த சிண்டிகேட் பூராமே சைக்கோ. Scam Tv நேயர்களுக்கு வணக்கம். கடந்த வீடியோவில் புகார் கொடுக்க வர்றவங்கெல்லாம் வரலான்னு சொல்லி சொல்லியிருந்தோம். அந்தந்த மாவட்டம் சிபிசிஐடி அலுவலகத்தில் போய் புகார் அளிக்கலாம் ஏமாந்தவர்கள் அப்படின்னு நான் நிறைய பேசியிருந்தேன். மக்களே, இது முழுக்க முழுக்க மோசடி. இன்னமும் நீங்கள் நம்பிக்கிட்டு இருந்தீங்கன்னா நம்ம தான் முட்டாள். அவங்க நம்ம மேலே ஏறி உட்காந்து குதிரை ஏறுறாங்க. வாயில் வர்றது அத்தனையும் பொய். மக்கள் விழித்து கொள்ள வேண்டும். நிறைய இடத்துல கம்ப்ளைண்ட் ஆயிருக்குங்க, புகார் கொடுத்துருக்காங்க. இப்போ தமிழ்நாட்டில் ஆல் ஓவர் தமிழ்நாட்டில் சேலத்தில் சிபிசிஐடி ஐயா வினோத் சார் டிஎஸ்பி அவர் முன்னிலையில் எல்லா பேரும் புகார் வாங்குறாங்க. பாதிக்கப்பட்டவர்கள் எல்லோரும் புகார் அளிக்கலாம். தொலைபேசியில் பேசிட்டு எந்த எங்கே போய் புகார் அளிக்க சொல்கிறாரோ அந்த மாவட்டத்தில், உங்கள் மாவட்டத்தில் உங்கள் உங்கள் அலுவலகத்தில் போய் புகார் அளிக்கலாம். அவங்களே கூப்பிடுறாங்க. மோசடி செய்திருந்து ஏமாந்தவர்கள் இருந்தால் அவர்களை தொடர்பு கொள்ளலாம் என்று அவர்களே சொல்கிறாங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு எந்த டீமாக இருக்கட்டும், எந்த ஏஜெண்டாக இருக்கட்டும், எந்த குரூப்பாக வேணாலும் இருக்கட்டும், எந்த செல்லர்கள் கோ செல்லர்கள் யாராக வேணாலும் இருக்கட்டும், ஏமாந்தவர்கள் சிபிசிஐடி அலுவலகத்தில் புகார் அளிக்கலாம். அதே மாதிரி இரிடியம் ரேஸ் புள்ளின்னு சொல்கிறாங்க, மண்ணூலி பாம்புன்னு சொல்கிறாங்க, மாணிக்கக்கல்லுன்னு சொல்கிறாங்க, நாகமாணிக்கக்கல் அப்படிங்கிறாங்க, மெட்டல் ட்ரேடிங்னு சொல்கிறாங்க. நிறைய இருக்குங்க அந்த ஆர்பியில். எல்லாமே மோசடிங்க. மக்களே விழித்து கொள்ளுங்கள். இது ஒரு நல்ல சந்தர்ப்பம், கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி. சாதாரணமாக அந்தந்த காவல் நிலையத்தில் உள்ள உங்கள் லிமிட்டில் உள்ள காவல் நிலையத்தில் கொடுத்தா புகார் வாங்க மாட்டாங்க. நிறைய பேர் கொடுத்து இன்னும் எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. நான் அவங்கள குறை சொல்லலைங்க. இப்போ இவங்க தானாக முன் வந்து சிபிசிஐடியில் வழக்கு வாங்குறாங்க. நீங்கள் பெட்டிஷன் கொடுங்க, அவங்க நேர்மையாக இருந்தால், கரெக்டாக இருந்தால் தக்க நடவடிக்கை எடுத்து தர்றாங்க. தயவு செய்து மக்களே இது எல்லா பேருக்கும் பரப்புங்க. ஏமாந்தவர்கள் யாராக இருந்தாலும் சிபிசிஐடி அலுவலகத்தில் போய் புகார் அளிங்கள்னு சொல்லி எல்லா பேருக்கும் சொல்லுங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்ககிட்ட எல்லாம் சொல்லுங்க. இதில் ஒரு ஈகோ பார்க்காதீங்க. நம்ம ஏமாந்துட்டோம், வெளியே தெரிஞ்சா கேவலம் அவமானம் நினைக்காதீங்க. பரவாயில்ல, நம்ம ஏமாந்துட்டோம், அடுத்தவங்க ஏமாறாமல் இருக்கணும், அதை நீங்கள் சொல்லுங்க, பரப்புங்க. இது எல்லா பேருக்கும் ஃபார்வேர்ட் பண்ணுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச யாராவது இருந்திருந்தால் இந்த நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. டிஎஸ்பி ஐயா வினோத் ஐயா நம்பர் நாங்கள் தர்றோம், அந்த நம்பரில் நீங்கள் தொடர்பு கொள்ளுங்க. நாங்கள் கொடுத்த பெட்டிஷனை வாங்குவாங்களா வாங்க மாட்டாங்களான்னு ஒரு வருஷம் நாங்கள் அலைஞ்சோம் எங்க ஐயா. அப்புறம் ஒரு நல்ல மனிதர் கமிஷனர் இருந்து இரிடியம்ங்கிறதுல முதல் முதல் கேஸ் வழக்கு பதியப்பட்டது என்னுடைய வழக்கு தான். இரிடியம் என்று வழக்கு தொடரப்பட்டது நான் மட்டும்தான். இதுதான் ஃபஸ்ட்டு வழக்கு இரிடியம்ங்கிற பேரில் போட்டது. நீங்கள் எங்கே வேணாலும் சிதாச்சு பாருங்கள், எங்கே பெட்டிஷன் கொடுத்துருப்பீங்க, ஆனால் எஃப்ஐஆர் போட்டது இதுதான் முதல் முதல். நிறைய பேர்த்துக்கு அது தெரியல. நிறைய வாங்க, வெளியே வாங்க, இன்னமும் அந்த இதில் இருக்காதீங்க. நம்மளை முழுக்க முழுக்க முட்டாளாக்குறாங்க, நம்ம பணத்தை ஏப்ப முடுறாங்க. நம்ம உழைச்ச பணங்க, வேர்வை சிந்தி ரத்தத்தை கசிஞ்சு நம்ம சம்பாரிச்ச பணம் நம்ம பிள்ளைகளுக்காவது போய் சேரட்டும். இப்போ எங்களுக்கெல்லாம் வயசாயிருச்சு, இப்போ எனக்கெல்லாம் அறுபத்தி நாலு வயசாயிருச்சுங்க. இனி நான் அதை வச்சு நான் எதுவும் செய்ய போகிறதில்ல. நம்ம பிள்ளைகளுக்காவது சேரட்டும். சில பேர் ஏமாந்துருக்காங்க, இனியும் அந்த இதுலேருந்து எந்திரிச்சு வெளியே வரமாட்டேங்கிறாங்க. இந்த ரமேஷ் கண்ணா என்ன சொல்கிறாரு, ஒரு ஆடியோவில் விட்டுருக்காரு. அந்த ஆடியோ யாருக்கு விட்டாரோ தெரியல, மக்களுக்கு விட்டுருக்காரு. அது அப்படியே பரவி எங்களுக்கு வந்திருக்கு. இதில் நான் வீடியோ பேசுகிறேன், பொய் பேசுகிறேன் அப்படின்லாம் சொல்கிறாரு. நான் சொல்கிறேன், நீ தைரியமான ஆளாக இருந்தால் உன்கிட்ட இருக்குல்ல பேப்பர்ஸ், அந்த பேப்பர்ஸை எடுத்துக்கிட்டு சிபிசிஐடி அலுவலகத்தில் போய் முறையீடு. நாங்கள் உண்மையான பேப்பர் வச்சுருக்கோம், உண்மையான பிஸ்னஸ் முடிச்சிருக்கோம், உண்மையாக எங்களுக்கு பணம் வந்திருக்கு, நாங்கள் மக்கள்கிட்ட வாங்கின பணம் உண்மைதான், நாங்கள் திருப்பி கொடுக்க போகிறோம், ஒரு லட்சத்துக்கு ஒரு கோடி கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லு. மனநோயாளிங்கிற, நான் மனநோயாளி இல்லைடா, நீ தானடா மனநோயாளி. சாமிநாதையர் ஸ்கூலில் படிச்சுட்டு வந்தவன் தானே நீ எல்லாம், அப்படித்தானே இருப்ப. அவன் ஒரு வீணாக போனவன் சாமிநாத ஐயர். அவனுக்கு இப்போ என்ன செய்யறதுனே தெரியாமல் உட்காந்துருக்கான். மக்கள் இப்போ எல்லாம் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்கப்பா. தம்பி ரமேஷ் கண்ணா, அதில் பேசுறியே, உன் பேரவாது சொல்லியிருக்க, அதை சொல்றதுக்கு உனக்கு தைரியம் இருக்கா? இப்பயும் ஒன்றும் உனக்கு நான் டைம் கொடுக்குறேன், மக்கள் மன்றத்துக்கு வா. ஒரு ராமநாதபுரத்துக்கே நான் வர்றேன், நான் வர்றேன், நீ இருக்கிற இடத்துக்கு நான் வர்றேன். மக்கள் மத்தியில் ஐயா நான் எனக்கு பணம் வந்திருக்கு, இத்தனை லட்சம் கோடி வந்திருக்கு, நான் பிஸ்னஸ் முடிச்சிருக்கேன், இந்த அறக்கட்டளை மூலமாக நான் பிஸ்னஸ் முடிச்சிருக்கேன், உங்களுக்கு நான் கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி அந்த பேப்பரை, ஒரிஜினல் பேப்பரை நீ காமி பார்க்கலாம். உன்னுடைய அதிகாரிகள் இத்தனை பேரை சொல்கிறீல்ல, அதிகாரிகள் இருக்காங்க, V I V V V V I P இருக்காங்க, விஐபி இருக்காங்க, அரசியல்வாதி இருக்காங்க, அப்படிலாம் நீ சொல்கிற அவங்களுக்கெல்லாம் முட்டாளுன்னு நீ நினச்சிக்கிட்டு இருக்க. எங்க எந்த அதிகாரி பேராவது ஒரு பேரை நீ சொல்லு பார்க்கலாம், ஒரு அதிகாரி பேரை சொல்லு, நீ சொல்லு பார்க்கலாம், மக்கள்கிட்ட சொல்லு. மக்களை நீங்களே கேளுங்க பார்க்கலாம் கேள்வியை. மக்களை திசை திருப்புறியா நீ? அவங்க புகார் அளிக்க வர்றாங்க, நீ திசை திருப்பி விடுற, இப்படிங்கிற அப்படிங்கிற. நான் எங்க வேணாலும் வர்றேன், நீ முழுக்க முழுக்க மோசடி தான் சொல்லி நான் எங்க வேணாலும் வந்து நிரூபிக்கிறேன். நீ நிரூபிக்க முடியுமா? ஏன் நீயே கேட்கலாமே, கோர்ட்டு மூலமா போய் கேளு சிபிசிஐடிய. ஏன் சார் நான் கரெக்டாக வியாபாரம் முடிச்சிருக்கோம், ஏன் எங்களை பொய்யா சொல்றீங்க அப்படின்னு சொல்லி கேளு, கேளுப்பா பார்க்கலாம். நீ மட்டும் இல்ல, உங்க மொத்த சிண்டிகேட்டும் மாட்டிக்கிருச்சு இப்ப. இதுக்கெல்லாம் மூல காரணம் யாருன்னு தெரியுமா? உங்களை எல்லாம் காட்டி கொடுத்தது சாமிநாத ஐயர். சாமிநாத ஐயர் தான் உங்களை எல்லாத்தையும் காட்டி கொடுத்துட்டான். பரவாயில்ல, அவனுக்கு நான் நன்றி சொல்லுவேன். ஏன்னா அவன்கிட்ட நான் ஏமாந்தேன், எங்களை சார்ந்தவங்களும் ஏமாந்தாங்க. சாமிநாத ஐயரை பத்தி ஒவ்வொன்றா விசாரிச்சு போறப்ப நீங்கெல்லாம் வலையில வந்து மாட்டுறீங்க, நான் உங்களை தேடி வரல. ஏமாத்தி வாங்குனீங்க பாருங்க மக்கள்கிட்ட, அந்த பணம் கொடுத்தவங்கெல்லாம் ஏன் வலையில வந்து மாட்டிக்கிட்டாங்க. உங்களுடைய ஆதாரங்கள் அத்தனையும் எங்ககிட்ட இருக்கு. நீ அந்த ஆதாரத்தை வாங்கணுங்கிறதுக்காக நூறுரூவா பத்திரத்துல அப்படிங்கிற இப்படிங்கிற ஒரு அபிடவிட்டை போட்டு வாங்குற, அந்த அபிடவிட்டை மாதிரி அனுப்புற, ஃபார்மெட் அனுப்பி வைக்கிற, ஏன்னா இழிச்சவாய்களா மக்கள் எல்லாம் கேனையே நினைச்சியா மக்கள்? மக்களே, இது முழுக்க முழுக்க போய் யாரும் உங்ககிட்ட இருக்கிற தஸ்தாவேஜாங்களே கொடுக்காதீங்க, யாரும் எங்கேயும் கையெழுத்து போடாதீங்க. இப்ப இவ்வளவு கேட்கிறாங்களே, இதே சிண்டிகேட்டை பார்த்து நான் கேள்வி கேட்கிறேன், நீ பணம் வாங்குறப்ப யார்கிட்டயாவது ஆதாரம் கொடுத்துருக்கியா? கொடுத்தது பூராமே ஃபேக்கு. பத்து லட்சத்துக்கு ரெண்டு லட்சம் தான் நீ பேங்க் வாங்கியிருக்க, எட்டு லட்சத்தை ஆட்டோ போடணும்னே நினைச்சு வாங்கியிருக்க நீ. ஏன்னா அந்த ரெண்டு லட்சத்தை தானே கணக்கில் வர முடியும். எங்க விசாரணை போனாலும் சரி, நீதிமன்றத்துக்கே போனாலும் அந்த ரெண்டு லட்சம் தான் வரும். எட்டு லட்சம் நீ வாங்கினது அறிகுறியே கிடையாது. ஏன்னா பூராமே ஹேண்ட் கேஸாக தான் நீ வாங்கியிருக்கீங்க. மக்களை திசை திருப்பி விடுறீங்களா? இப்ப நான் சொல்ற மக்களே, இது முழுக்க முழுக்க பொய்.
மக்களே நீங்களே கேள்வி கேளுங்க. செல்லர், கோ செல்லர், ஏஜென்ட், அந்த ஏஜென்ட், அல்ல கை லொல்ல கை, அத்தனை வரையும் நீங்க நீங்களே கேள்வி கேளுங்க. வா போகலாம், சிபிசிஐடிக்கு போகலாம், வா ஆர்பிஐக்கு போகலாம், ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவுக்கு போகலாம், வா நீ வச்சிருக்கிற பேப்பர் எடுத்துக்கிட்டு வா போலாம்னு சொல்லி சட்டையை பிடிச்சி இழுத்துட்டு போங்க. வரமாட்டான், எல்லாம் ஓட போறான், எல்லா சிண்டிகேட்டுமே ஓட போகுது, எல்லாமே பணத்தை வச்சிருக்காங்க, எல்லாம் தூக்கிட்டு ஓட போறாங்க. நீங்க கேள்வி கேட்கல எல்லாம் ஓடிடுவாங்க. ஐயா, சிண்டிகேட்ல இருக்கிறவங்களுக்கு நான் ஒன்னே ஒன்று சொல்ல விரும்புறேன், மக்களை முட்டாள்னு நினைக்காதீங்க. மக்கள் திரும்பிட்டாங்கன்னு வைங்க, மக்கள் சக்திக்கு மேல எந்த சக்தியுமே கிடையாது. நீங்க சொல்றீங்கல்ல அரசியல்வாதியை, எந்த அரசியல்வாதி நீ பப்ளிக்கா சொல்லு, அதிகாரி பேரை சொல்லு, அதிகாரி முன்னிலையில ஜூம் மீட்டிங் பண்ணேங்கிற, அதிகாரிகள் வந்து எனக்கு பேப்பர் கொடுத்துட்டாங்கிற, எங்க தைரியமா சொல்லு பார்க்கலாம். எந்த அதிகாரி பேரை சொல்லு, ஒரு அதிகாரி பேரை நீ சொல்லு, ஏன்ட்ட சொல்ல வேணாம், மக்கள்கிட்ட சொல்லு. ஐயா நான் ரமேஷ் கண்ணா பேசுறேன், நான் ஒரு சிண்டிகேட்ல இருக்கேன், செல்லரா இருக்கேன், என் ஊர் ராமநாதபுரம், நான் இத்தனை லட்சம் கோடிக்கு நான் வித்திருக்கேன், எனக்கு இவ்வளவு லட்சம் கோடி வருது, மக்கள்கிட்ட ஒரு லட்சத்துக்கு ஒரு கோடி தர்றேன்னு சொல்லி ப்ராமிஸ் பண்ணியிருக்கேன், அறக்கட்டளைன்னு வச்சிருக்கேன், தத்து எடுத்திருக்கேன், அது பண்ணியிருக்கேன், இது பண்ணியிருக்கேன், நான் பண்ணது எல்லாமே உண்மைதான், வியாபாரம் பண்ணது உண்மைதான் அப்படின்னு சொல்லி மக்கள்கிட்ட நீ சொல்லு பார்க்கலாம். ஏன்டா பொய் சொல்றதுக்குன்னு ஒரு அளவு வேண்டாமா? மன நோயாளிங்கிற நான் கரெக்டாக தான் இருக்கேன், என்ன மிரட்டுறியா என்னைய? நான் சுக்க மிரட்டுற தம்பி, எனக்கு அறுபத்தி நாலு வயசாச்சு, இனி எனக்கு எந்த சுக வாழ்க்கை தேவையில்லை. நான் அறுபது வயசுக்கு மேலே ஒவ்வொரு நாளும் எனக்கு கிஃப்ட் தான். எதுக்காக சாக போகிறோங்கிற கேள்வி தான் என்னுடைய இருக்கு. தெரிஞ்சோ தெரியாம நான் பாவம் பண்ணியிருப்பேன். அந்த பாவத்தை கழிக்கிறது இப்படி மக்களை ஏமாத்துனதை நான் விழிப்புணர்ச்சி கொடுக்குறேன், புரிஞ்சுக்கங்க. அப்படியே திசை திருப்பி விடுற உன் பேச்சை கேட்டுருவாங்கன்னு நினைக்கிறியா? ராணி நாச்சியார் பார்த்தீல்ல, ரெண்டு நாளைக்கு முன்னாடி தூக்கிட்டாங்க போலீஸு, அது வேற காரணத்துக்கு தூக்குனாங்க. இனி அந்த அம்மா வெளியே வரும்னு நினைக்கிறேன். சிபிசிஐடி எடுத்து உள்ள நுழையும் உன்னைய, அந்த அம்மாவை கஸ்டடியில் எடுத்து விசாரிப்பாங்க. நீ எல்லாம் ஒரு அடி கூட தாங்க மாட்ட, நீ எல்லாம் என்னைய மனநோயாளிங்கிற. யாரா மனநோயாளி? நீ தாண்டா மனநோயாளி. பணத்தை பேராசை பிடிச்சி பேயா அலையிறீங்கடா, பேயா அலையிறீங்க. எவன் பணம் வச்சிருக்கான் தட்டி பிடுங்காத குறை ஒண்ணுதான், நீங்க பிடிங்கிட்டு போகாத குறை ஒண்ணுதான். அவங்கள அப்படியே மயக்க வர்ற மாதிரி பேசி பணத்தை ஆசையை தூண்டி விட்டு அந்த பணத்தை பிடிங்கிட்டு போறீங்க. பிடுங்கிறதும் ஒண்ணுதான், ஏமாத்தி வாங்குறதும் ஒண்ணுதான். எதற்கெடுத்தாலும் உங்க குருநாதர் சொல்லுவான் பாரு, எதற்கெடுத்தாலும் பள்ளியம்மாளுக்கு கொடுத்துட்டேன், பள்ளியம்மாளுக்கு கொடுத்துட்டேன். என்னத்தையா பள்ளியம்மாளுக்கு கொடுத்த? அந்த பள்ளியம்மா உனக்கு என்னதாயா கொடுத்துச்சு எங்களுக்கு தெரியலையா? அதை நீ கொஞ்சம் விளக்கி உன் குருநாதர்கிட்ட சொல்லி பேச சொல்லியா? இனிமேல் பள்ளியம்மா பேச்ச, அது பள்ளியம்மா பேசி பேசி ஏ ஒன் அக்யூஸ்ட் ஆக்கிட்டீங்க நீங்க எல்லாம். பள்ளியம்மாவை தூக்குனா எல்லாம் மொத்த சச்சானாயிரும், டான் பூரா ஓஞ்சிரும். அந்த பெண்கள் இருக்காங்க பாரு, பள்ளியம்மாவோட ஏழு எட்டு பெண்கள் சுத்தமாக முடிஞ்சு போச்சு பள்ளியம்மாவை தூக்கியாச்சுன்னா. அதே மாதிரி இந்த பெண்கள் இருக்காங்க பாரு, டான் மாதிரி எல்லா ஏஜென்ட்டுகளும் இருக்காங்க, எல்லா செல்லருக்கும் ஒரு பெண்கள் வச்சிருக்காங்க. அந்த மாஃபியாவே கம்ப்ளீட்டா ஒளிஞ்சிரும். ஒரு அஞ்சு ஏழு பேர் அந்த சிண்டிகேட்ல இருந்து தூக்கியாச்சுன்னா இது சுத்தமாயிடும். இந்த விஷ ஜந்து பூரா அழிஞ்சிரும், காளான் முளைக்காது, கூடிய விரைவில் நடந்துரும். டிசம்பருக்குள்ள நிறைய பேர் உள்ள போயிருவீங்க, அது உறுதி. சின்ன காவலர் இந்த போலீஸ்ன்னு சொல்லுவாங்க, அவங்கள கையில வச்சுக்கிட்டு நீங்க ஆட்டம் போடுறது, வழக்கறிஞர்களை வச்சுட்டு ஆட்டம் போடுறது, அவங்ககிட்ட சட்ட நுணுக்கத்தை தெரிஞ்சுக்கிறது, அதுக்கேற்றாப்புல மக்களை ஏமாத்துறது, இப்படித்தான் பண்ணிட்டு இருக்கீங்க. யாரும் சரி செஞ்ச தப்பு நடந்து போச்சு, பணத்தை திருப்பி கொடுக்கணுங்கிறது யாருமே கிடையாதே. இருபதாம் தேதி என்ன, இருபத்தொன்னாம் தேதி என்ன, பதினெட்டாம் தேதி என்ன, இப்போ போயிட்டீங்க நாலாம் தேதி அஞ்சாம் தேதிக்கு போயிட்டீங்க. எவனும் வரமாட்டான்ல, கேட்க மாட்டான்ல. ஆனால் மக்கள் விழிச்சிட்டாங்க. சிண்டிகேட்டுகளே, ஐயா செல்லர்களே, ஏஜென்ட்டுகளே, கோ செல்லர்களே, மக்கள் விழிச்சிட்டாங்க, கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. மக்களே சட்டையை பிடிச்சி ஒவ்வொருத்தனையும் கேளுங்க, நடு ரோட்டில் உட்கார வச்சு ஒவ்வொருத்தனையும் கேளுங்க, இது உண்மையாடா உண்மையாடா அடிங்க. அப்பத்தே இது உண்மையை வெளியே வரும். ஏதாவது ஒரு கலவரம் வந்தாதான் உண்மை வெளியே வரும். இல்லைன்னா இது நடக்கவே நடக்காது. யாரும் வரமாட்டேங்கிறீங்க, இவங்க பயமுறுத்துறாங்க உங்களை. இந்த பழனியம்மாள்லாம் ஃபோன் பண்ணி எல்லா பேருக்கும் மிரட்டுது, போனேன்னு குடும்பத்தவே காலி பண்ணிடுவேன்னு. எங்க நீ பண்ணு பார்க்கலாம். இந்த மாரிமுத்து சம்சாரமும் அப்படித்தான் எல்லா பேரையும் சொல்லுது, பதினஞ்சு நாளில் வெளியே வந்துடுவார். ஏம்மா சட்டம் தெரியுமா தெரியாதா உனக்கெல்லாம்? இதுக்கு முன்னாடி மாரிமுத்து யாருன்னே தெரியாதுன்னு சொன்னேன். இப்போ அவர் உள்ளே போன அப்புறம் மாரிமுத்து எடுக்கிறதுக்கு அல அலன்னு அலையிற, ஜாமீனுக்கு அலையிற, பணம் கொடுத்தவங்ககிட்டயெல்லாம் போய் பேசுற. ஏம்மா அது உண்மையை சொல்லி காசை கொடுத்துட வேண்டியதானே? பாவம் இல்லையா? அந்த பாவம்லாம் நம்ம பிள்ளைகளுக்கு தாம்மா சேரும், நம்ம சந்ததியர்களுக்கு தான் சேரும், பேரன் பேத்திகளுக்கு தான் அது வரும். நீங்க நிம்மதியா இருக்க முடியாது, நிம்மதியா தூங்க முடியாதுமா. நீங்க எல்லாம் பெண்கள், உங்களுக்கே தெரியும் இதனுடைய வழி என்னங்கிறது தெரியும். பிள்ளைகளுக்கு சாருங்கிறது அவங்க தப்பு பண்ணா நீங்க சொல்லுங்க, அவங்களுக்கு முன்னாடி நீங்க தான் வரிஞ்சுக்கிட்டு போய் நிக்கிறீங்க. இந்த பூக்கோட செல்வி எல்லாம் பயங்கரமான ஆளு. உமா, இந்துமதி பணம் கொடுக்கலைன்னா தாலி அத்துட்டு போயிருக்காங்க சார், தாலி அத்துட்டு போயிருக்காங்க. கம்பத்தில் இருக்கிற செல்லர் சந்திரன் அவருக்காக எடுத்துட்டு போயிருக்காங்க. எங்ககிட்ட ஆதாரம் இருக்கு, பாதிக்கப்பட்டவங்களாம் நிறைய இருக்காங்க. நீங்க நினைக்கிறது மக்கள் பயந்துகிட்டு இல்ல, அவங்க கிட்ட ஆதாரம் இல்லைன்னு சொல்லி எல்லா பேரும் வாயை மூடிக்கிட்டு இருக்காங்க. ஆனா எல்லாம் எந்திரிச்சு வெகுண்டு எந்திரிச்சாங்க. நீங்கெல்லாம் எங்க போயிருவீங்கன்னே தெரியாது. நீங்கெல்லாம் மண்ணோட மண்ணாயிருவீங்க. அடிபத்து சாகாதீங்க ரோட்ல. மக்கள்கிட்ட பணத்தை வாங்கின பணத்தை திருப்பி கொடுத்துருங்க. வட்டியை கேட்கல, அவங்க அசலத்தான் கேட்குறாங்க, கொடுத்துருங்க. டெய்ஸி ராணி அந்த அம்மா என்ன சொல்லிச்சு, எனக்கு ஃபாரின்ல ஜெர்மன்லேருந்து என்னுடைய வளர்த்தவங்க பணம் கொடுக்குறாங்கன்னு சொல்லிச்சு. ஆமா, நீங்கள் முழுக்க முழுக்க பொய் சொல்லிட்டீங்கம்மா, நீங்கள் நிறைய தவறு பண்ணியிருக்கீங்க, நிறையா பேர் உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. காவல்துறை உங்களை காப்பாற்றாது, என்று இருந்தாலும் காவல்துறை திருப்பிக்கிறோம், பார்த்துக்கங்க. ஜெயராஜ் அஸ்வின் ராவ்லாம் கமுக்கமாக உட்காந்துருக்காங்க, எங்கே போய் உட்காந்துருக்காங்கன்னே தெரியல. ஜெயராஜ் பேச்சவே காணோம், ஒரு போட்டோவை காணோம், எதுலையுமே காணோம். அந்த குரூப் அப்படியே எங்கே போயிடுச்சுன்னு தெரியல. ஜெயராஜ், அஸ்வின் ராவ், இந்த சீனிவாசன் சொல்லி ஒரு சாமியார் ராமம் போட்டு காவி ட்ரெஸ் தான் போட்டு ஊரெல்லாம் ஏமாத்திருக்கான். அவன் காவி ட்ரெஸ்ஸை போட்டு ஊரெல்லாம் ஏமாத்திருக்கான். அவன் சொல்றான், போலீஸ் தானே வரட்டும், ஒரு பத்தாயிரம் ரூபா கொடுத்துருவான், இல்லை ஒரு லட்சத்தை கொடுத்தா போயிடுவான் அப்படின்னு வெளிப்படையாக சொல்றான். அவன் பேசுனதெல்லாம் இருக்கு. சீனிவாசன் அவர் பேரு, ராதாகிருஷ்ணன், வேலூர் சீனிவாசன் செட்டியார், அவரும் இதே மாதிரி ஏமாத்திருக்காரு நிறைய பேரை. எல்லாம் வீட்டுக்கு முன்னாடி வந்து நிக்க போறாங்க. கூடிய விரைவில் நடக்கும். இது சத்தியம், சத்தியம், சத்தியம். ஐயா, இது ஆயிரம் பர்சன்ட் போலி மோசடி. இது மோசடிங்க. இது வந்து சைக்கோ திருடர்கள் இவர்கள் எல்லாம். இந்த சிண்டிகேட்டு பூராமே சைக்கோ. ஒவ்வொருத்தரும் நாலு கொண்டாட்டி அஞ்சு கொண்டாட்டி வச்சிருக்கான். அவங்க மனைவிமார்களுக்கெல்லாம் தெரியாதா இவங்க செய்யறதெல்லாம்? தெரிஞ்சும் அவர்களுக்கு பணம் வருது, ஜாலியா இருக்காங்க, லக்ஸூரியா இருக்காங்க, அதனால எதுவும் கண்டுக்கிறது இல்லை. உன் பிள்ளைய ஃபாரின்ல படிக்கிறாங்களே, உன்கிட்ட பணம் கொடுத்து ஏமாந்த மக்கள் வீடு ஜப்தியா இருக்கு தெரியுமா உனக்கு? நடு ரோட்ல நிக்கிறாங்க சின்ன பிள்ளைகளை வச்சுக்கிட்டு. நீ எல்லாம் வாழ்க்கையில ரொம்ப கஷ்டப்படுவ, சத்தியமா சொல்றேன், வாழ்க்கையில ரொம்ப கஷ்டப்படுவ. இந்த சிண்டிகேட்ல இருக்கிற இவங்க, இவங்களுக்கு துணை போனவங்க அவங்கவுங்க மனைவிமார்கள், பிள்ளைங்க எல்லா பேருமே வாழ்க்கையில கஷ்டப்படணும், பட்டே ஆகணும். இது தெய்வத்தின் வாக்குங்க. சாமிநாயகர் நினைப்பாரு, நானே மந்திரவாதி, இவன் வாக்கு கொடுக்குறானா அப்படிம்பாரு. ஐயா, நான் வாக்கு கொடுக்கல, பல பேருடைய அழுகையை கேட்டு உனக்கு நான் சொல்றேன், பாவ செயல் பண்ணாத. நீயும் பிள்ளையை பெற்றிருக்க, நீ எங்க பிள்ளையை பெற்றிருக்க, உனக்கு என்ன தெரியும்? அந்த பிள்ளையவே நீ கையை பிடிச்சி இழுத்தவன் தான்டா நீ. அந்த பிள்ளையவே கையை பிடிச்சி இழுத்து அது மேலும் செத்து போச்சுடா. உன்னை கஸ்டடி எடுத்து விசாரிக்க போறாங்க. அன்னைக்கு இருக்கு உனக்கு எத்தனை பேரை நீ கொன்றிருக்கேன்னு அன்னைக்கு வரும் உன் வாயில இருந்து. எத்தனை பேரை ஏமாத்திருக்க நீ, எவ்வளவு போலி டாக்குமெண்ட் போட்டிருக்க, கோட்டூர் புறத்திலேயே இடத்த போட்டிருக்கியாடா நீ எல்லாம் எவ்வளவு பெரிய திருடன். ஆனா சாமிநாதையரே, உனக்கு நான் மீண்டும் நன்றி சொல்றேன். உன்னை விசாரிக்க வரப்போய் இத்தனை திருடர்கள் மாட்டிக்கிட்டாங்க. இப்படியும் ஒரு வியாபாரம் இந்த தமிழ்நாட்டில், அதாவது ஏழு ஸ்டேட் இந்த தமிழ்நாட்டில் இருக்கான்னு இப்பத்தே எல்லா பேருக்கும் தெரிய வருது. அதுக்காக உனக்கு நன்றி சொல்றேன். எல்லா பேரையும் காட்டி கொடுத்துட்டேன், பரவாயில்ல. ஐயா, இந்த ஏஜென்ட்டுகள்லாம் கமாண்ட்ல கதறாங்க, ஐயா நான் என்னைக்குனாலும் சாகிறது உறுதி. அது எதுக்காக சாகுறோங்கிறதுக்காக தான் என்னுடைய கேள்வி. நீ என்னை போட்டுட்டேன்னா உன்னை விட்டுருவோமா நாங்க? ஐயா, நான் விதை விதைச்சிட்டேன், அது என்னைக்குனாலும் அறுவடைக்கு வரும், கண்டிப்பா வரும். விதை வச்சுட்டேன் நான், அது முளைச்சு வரும், அறுவடை பயிராகி வரும். அது வரைக்கும் காத்துக்கிட்டு இருக்கோம் நாங்களும். நீ என்னை போட போறியா, போடு. உன் லைஃப் என்னாச்சு பாரு. அந்த திருட்டு பைகளுக்கு நீ என்னை போட வந்தேன்னா உன்னை விட்டுருவாங்களா? இப்பவும் நான் ஒன்னே ஒன்று சொல்ல வர்றேன். நாங்கள் சட்டத்தை, நான் ஒரு செய்தியாளர் இருக்கிறதுனால சட்டத்தை மதிச்சு சட்டத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கேன். இது இல்லைன்னு வச்சுக்க, உங்களை எல்லாம் தூக்கியிருப்பேன். ஒவ்வொருத்தரும் தூக்கி உட்கார வச்சு ஜட்டியோட உட்கார வச்சு பணம் வாங்கியிருப்பேன். அதுதான் நடந்துச்சு. நிறைய பேர் சாமிநாதையரை ஜட்டியோட உட்கார வச்சு வேஷ்டியோட உட்கார வச்சு பணம் வாங்கியிருக்காங்க. ரமேஷ் கண்ணாவை ஏன் காட்பாடி ஜெயராஜ் பிள்ளையை கடத்தி காட்பாடி ஜெயராஜ்கிட்ட பணம் வாங்கியிருக்காங்க. நீ எதுவுமே இல்லைன்னு நினைக்கிறியா? ஏன் ரமேஷ் கண்ணா உள்ளே போயிருக்கான். டெய்ஸி ராணி அந்த அம்மாவை தகராறு பண்ணி பண்ணி பணம் வாங்கியிருக்காங்க. அந்த அம்மா கதையெல்லாம் சொன்னால் நீ எல்லாம் நம்பவே மாட்டீங்க. அந்த அளவுக்கு அந்த அம்மாவை கொடுமைப்படுத்தியிருக்காங்க. மணப்பாறை ஞானப்பிரகாசம் அவன் பையனை கடத்தி பணம் வாங்கியிருக்காங்க. வேற வழி இல்லை. பணம் கொடுத்து ஏமாந்தவங்களும் அடுத்த ஸ்டேஜ் அந்த மாதிரி தான் போவாங்க. நீ நித்தம் நித்தம் வாரம் வாரம் வெள்ளிக்கிழமை கரெக்டாக வரும், புதன்கிழமை சொல்லுவேன், வெள்ளிக்கிழமை சொல்லுவேன், சனிக்கிழமை சொல்லுவேன், இப்படியே சொல்லிக்கிட்டு இருக்க.
இதில் ஒருத்தன் சொல்கிறான், நான் பேங்க்கில் போய் லெட்ஜரில் பார்த்துட்டு வந்தேன். எந்த பேங்க்கில் போய் பார்த்த சொல்லு, அந்த அதிகாரி எங்கிட்ட பேச சொல்லு. ஐயா, என் பேர் முருகேஷ், நான் மக்கள் பிம்பம் பத்திரிகையை வச்சிருக்கேன். என்னுடைய phone number nine double four three triple four one double four. இந்த ஆடியோ பேசுகிறவனா பார்த்தீங்கன்னா மொட்டை கடிசா கடுதாசி மாதிரி தான். பேசுகிறவன் பேர சொல்ல மாட்டான், கேட்குறவன் பேர சொல்ல மாட்டான். இப்போ வந்துச்சு இந்த பணம் பார்த்துட்டேன், நான் அங்கே பார்த்துட்டேன் இங்கே பார்த்துட்டேன்னு சொல்கிறானே ஒழிய ஒரு வயலும் பேரை சொல்ல மாட்டான். நீங்கள் நல்லா யோசனை பண்ணி பாருங்க, ஆடியோவை நல்லா பாருங்க, நல்லா செவி கொடுத்து கேட்டு பாருங்க. ஒரு வய கூட என் பேரை சொல்ல மாட்டான், எந்த டீம்னு சொல்ல மாட்டான். அவங்களுக்கு வந்துருச்சு, இந்த இந்த வந்துருச்சு, இப்படித்தான் சொல்லிட்டு போவான். மக்களே, இந்த வீடியோவை நான் சப்ஸ்கிரைப் பண்ணி காக்கிறதுக்காக நினைக்காதீங்க. எனக்கு எந்த காசும் எனக்கு வேண்டாம், சப்ஸ்கிரைப் பண்ண காசு எனக்கு வேண்டாம். நான் இது வரைக்கும் அதில் என்ன இருக்குன்னு எனக்கு தெரியாது, எனக்கு அவ்வளோவா தெரியாது. நீங்கள் இதை போகாத இடத்துக்கெல்லாம் அனுப்பிச்சு விடுங்க அந்த வீடியோவை. இன்னும் மக்கள் ஏமாந்துருக்காங்க. ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி சஞ்சய்னு ஒருத்தன் அஞ்சு லட்ச ரூபா வாங்கிட்டு போயிருக்கான். அவன் அது கத்துக்குட்டி, அவர் ஒரு செல்லர். சஞ்சய், ஸ்ரீவில்லிபுத்தூர் ஏரியா, அருப்புக்கோட்டை, திருச்சி ஏரியால பூரா நிறைய பணம் வசூல் பண்ணியிருக்காப்புல சஞ்சய். அவரை நாங்கள் தேடிக்கிட்டு இருக்கேன். போட்டாவை கூடிய சீக்கிரத்தில் வந்துடும், இன்னும் ரெண்டு நாளில் வந்துடும். அவர் போட்டாவை நாங்கள் வைக்கிறோம். இந்த ரமேஷ் கண்ணா ஆடியோ பேசினார்ல, அதில் சில வார்த்தைகளை மட்டும் உங்களுக்கு இந்த வீடியோவில் நான் அனுப்புகிறேன். அவர் சொல்லியிருக்காரு, நான் மனநோயாளின்னு. ஐயா, நான் மனநோயாளி இல்லை, நீ இதே மனநோயாளி. பண பேராசை பிடிச்சி பைத்தியமாக அலையிறீங்க. மக்களை ஏமாற்றணும், மக்கள் ரத்தத்தை குடிக்கணும் அப்படிங்கிறது நீங்க தான் அலையிறீங்க. ஏன்னா நீ உன் குருநாதர் அந்த மாதிரி ஆளு. அவன் சாமிநாத ஐயர் உன் குருநாதன் தானே, அவன் புத்தி தானே உனக்கும் வரும். எவனை எந்திரிச்சு காலையில ஏமாத்தலாம் அப்படி தாண்டா நீங்க எல்லாம் நினைக்கிறீங்க. ஒரு வயல இவ்வளவு நடந்திருக்குல்ல, எவனுக்காவது பணம் செட்டில்மெண்ட் பண்ணியிருக்கியா நீயே? இரு, உனக்கு இருக்கு. அடுத்து ஸ்ரீவில்லிபுத்தூர் ஏரியாலெல்லாம் உனக்கு இருக்கு, விருதுநகர் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஏரியாலேருந்து உனக்கு வரும், கண்டிப்பா உனக்கு மேல கம்ப்ளைண்ட் வரும். நீ சொல்றியே போலீஸ் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க யாரும் நம்பாதீங்கன்னு, நீ போய் கேளு. ஏன் என்னைய கம்ப்ளைண்ட் பண்றாங்க அப்படி நீ கேளு. மக்களை கூப்பிட்டு போய் கேளியா? இல்ல மக்களை கூப்பிட்டு போய் ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவில் போய் கேளியா? நான் எல்லா பேப்பரும் வச்சிருக்கேன், நான் ஒரிஜினல் அப்படின்னு சொல்லுமே. அதை சொல்ல வக்கு இல்லை நீ. மனநோயாளிங்கிற ஒருத்தன் கவுண்டர் சாப்பிட்டான் எனக்கு. டேய், உன்னைய மாதிரி ஆயிரம் பேரை பார்த்துருக்கேன் என் லைஃப்பில். என்ன நீ எல்லாம் இப்போ வந்தவன், அவன் காசு கொடுக்குறேன்னு சொல்லி கூவுற, அப்படிலாம் பேசாதீங்க. எதா இருந்தாலும் நேருக்கு வா. என் ஃபோன் நம்பரை கேட்டேல, என் ஃபோன் நம்பரை அனுப்பி விட்டேன். நீ இது வரைக்கும் எனக்கு ஃபோனே பண்ணலை. நீ ஏஜென்ட் தானே, உன்னால எத்தனை குடும்பத்தை நீ ஏமாத்திருக்க. நீ போய் சட்டையை பிடிச்சி நீ பணம் கொடுத்தவனை கேட்கணும். அதை விட்டு போட்டு என்னைய கவுண்டன் ஸ்டார்டான், இதுக்கெல்லாம் சரிப்பட்டு வர மாட்டானா? டேய், நீங்க தான்டா சரிப்பட்டு வர மாட்டீங்க. நீங்க சுடுகாட்டுக்கு போற பையன் தான்டா பூரா பேரும். மனநோயாலே சாக போறீங்கடா. பணம் வரப்போகுது, பணம் வரப்போகுது, மக்களை ரத்தத்தை குடிச்சிட்டேன் குடிச்சிட்டேன் குடிச்சிட்டு கடைசியில் ஓ ரத்தத்தை எவனா குடிக்க போறான் பாரு. இதுதான் நடக்கும். ஐயா, கடைசியா நான் சொல்லி முடிக்கிறேன், நான் சாகுறதுக்கு ரெடி, புரியுதுங்களா?
நான் என்னுடைய ஆதாரங்கள் எல்லாத்தையும் பத்து பேர்கிட்ட கொடுத்து வச்சுருக்கேன். என்னையை கொண்டுட்டா அது முடியும்னு நினைக்க நினைக்காதீங்க. வெளியே இருக்குது. அது எப்போனா என் உயிர் போன பிறகு அது வெளியே வரும். அதை முத புரிஞ்சுக்கோங்க. எல்லா பேரும் ரமேஷ் கண்ணாவை போய் முத கேள்வி கேளுங்க. இவ்வளோ பேசுறியே, வா போகலாம், சிபிசிஐடிக்கு போகலாம், வா காவல்துறைக்கு போகலாம், டிஜிபி ஆஃபீஸ் போகலாம், ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவுக்கு போகலாம், வா கையோட போகலான்னு சொல்லி அவனை இழுத்துட்டு போங்க ஐயா. எல்லா பேரும் இழுத்துட்டு போய் உண்மையை சொல்லுங்க, போங்க போய் கேளுங்க. இது எல்லாருக்கும் அனுப்பி வைங்க, எல்லா பேரும் பார்க்கட்டும். அப்படியாவது மக்கள் வந்து ஏமாந்த பணம் கொடுத்து ஏமாந்த மக்கள் இந்த சிண்டிகேட்டு மேலே, ஏஜென்ட் மேலே, செல்லர் மேலே, கோ செல்லர் மேலே, அல்ல கை லொல்ல கை மேலே புகார் அளிக்கலாம். சிபிசிஐடி தமிழ்நாடு ஃபுல்லாக நீங்கள் பண்ணுங்க, புகார் அளிக்க வாங்க. ஏமாந்தவங்க யார் வேணாலும் இருக்கலாம், வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுங்க, தைரியமாக பண்ணுங்க. இது முழுக்க முழுக்க பொய். ஆயிரம் மடங்கு. நான் எங்கே வேணாலும் வர்றேங்க, எங்கே வேணாலும் நான் வர்றேன், என்னை கூட்டு போங்க, நான் வர்றேங்க உங்க கூட, எங்கே வேணாலும் வர்றேன், நான் நிரூபிக்கிறேன் இது மோசடிங்கிறது. பணத்தை வாங்குறதுக்கு பாருங்க, அவ்வளோதான் சொல்லுவேன். இல்லைன்னா சிபிசிஐடி அலுவலகத்தில் போய் முறையிடுங்க, புகார் கொடுங்க. நம்மளுக்கு ஒரு விடிவு பறக்குது. இவங்க சொல்றது அத்தனையும் பொய். போங்க, தைரியமாக போங்க, நல்லபடியாக நடக்கட்டும், எல்லாம் நல்லதுக்கே நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.